முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சுவாமிக்கு படைத்த படையல்களை என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நமது குடும்பத்தாருடனும் அல்லது நமது நண்பர்களுடனும் நமது குலதெய்வத்திற்கு படைத்த படையல்களையோ அல்லது சாதாரணமாக தெய்வத்திற்கு படைத்த படையல்களையோ உண்டு கழிக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா குலதெய்வத்திற்கு படைத்த படையல்களோ அல்லது சாதாரணமாக தெய்வத்திற்கு படைத்த படையல்களோ அதிகமாக இருக்கின்றது, ஆகையால் என்ன செய்வது என்று கேட்கக்கூடிய அடியார்கள் தாராளமாக ஏழை எளிய மக்களுக்கு தானமாக தந்து விடலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேலும் ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா சுவாமிக்கு படைத்த படையல்கள் அதிக நேரம் ஆகிவிட்டதால் அந்த உணவை யாரும் ஏற்க முடியாத நிலையாகிவிட்டது, ஆக அவ்வாறு இருக்கும் பொழுது சுவாமிக்கு படைத்த படையல்களை என்ன செய்வது என்று கேட்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக பறவைகளுக்கு உணவாக தந்துவிடலாம் அல்லது ஓடக்கூடிய நீர்நிலைகளில் இட்டு வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, அவ்வாறு சுவாமிக்கு படைத்த படையல்களை நாய்களுக்கு உணவாக இடக்கூடாது என்பதை மட்டும் அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளே லிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.